ஒரே போட்டியில் 4 சொதப்பல், ஒரு மோசமான உலக சாதனை. கம்பீர் விடமாட்டாரு. சாம்சன் மீது ரசிகர்கள் அதிருப்தி. இலங்கைக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடரை 3-0 என்ற கணக்கில் இந்தியா வென்றது. குறிப்பாக கடைசி போட்டியில் இலங்கையை சூப்பர் ஓவரில் தோற்கடித்த இந்தியா த்ரில் வெற்றி பெற்றது. அதனால் புதிய கேப்டன் சூரியகுமார் மற்றும் பயிற்சியாளர் gowthamgambir தலைமையில் T20 cricket இல் இந்தியா தங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக துவங்கியது. இருப்பினும் இந்த தொடரில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட sanjusomson ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தார். 2015ஆம் ஆண்டு T20 cricket இல் அறிமுகமான அவருக்கு இதுவரை இந்திய அணியில் நிலையாக 10 போட்டிகளில் கூட தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பது நிதர்சனமாகும். ஆனால் மறுபுறம் தமக்கு கிடைக்கும் பெரும்பாலான வாய்ப்புகளை அவர் பயன்படுத்திக் கொள்வதில்லை என்பதும் மிகப்பெரிய உண்மையாகும். அதற்கு எடுத்துக்காட்டாக இத்தொடரில் முதல் போட்டியில் வாய்ப்பு பெறாத அவர் இரண்டாவது போட்டியில் துவக்க வீரராக களமிறங்கி கோல்டன் டக் அவுட் ஆனார். அதேபோல மூன்றாவது போட்டியிலும் டக் அவுட் ஆன sanjusomson இதுவரை இலங்கை மண்ணில் மொத்தம் 5 சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். அதில் 27, 7, 0, 0, 0 என்பதே அவருடைய ஸ்கோர் ஆகும். இதன் வாயிலாக சர்வதேச T20 cricket இல் வெளிநாட்டு மண்ணில் 3 முறை டக் அவுட் ஆன முதல் வீரர் என்ற மோசமான உலக சாதனையை sanjusomson படைத்துள்ளார். அது ஒருபுறம் இருக்க, மூன்றாவது போட்டியில் விக்கெட் கீப்பராக அவர் 3 கேட்சுகளை கோட்டை விட்டார். குறிப்பாக 12 ரன்களில் இருந்தபோது கொடுத்த கேட்சை sanjusomson கோட்டை விட்டதை பயன்படுத்திய குசால் மெண்டிஸ் 43 ரன்கள் அடித்தார். எனவே ஒருவேளை மூன்றாவது போட்டியில் தோல்வியை சந்தித்திருந்தால் அதற்கு sanjusomson முக்கிய காரணமாக இருந்திருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த சூழ்நிலையில் சமீபத்திய ஜிம்பாப்வே தொடரில் அசத்திய தமிழக வீரர் washingtonsundar தொடர் நாயகன் விருது வென்றார். ஆனால் தொடர் நாயகன் விருது வென்று அவருக்கே அடுத்ததாக நடைபெற்ற இலங்கை தொடரில் புதிய பயிற்சியாளர் gowthamgambir 3 போட்டிகளிலும் முழுமையாக வாய்ப்பு கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் sanjusomson இந்த தொடரில் கிடைத்த வாய்ப்பில் மோசமான உலக சாதனையை படைத்து மெகா சொதப்பலை அரங்கேற்றியுள்ளார். எனவே வருங்காலங்களில் 30 வயதாகும் சஞ்சு சாம்சனுக்கு T20 cricket இல் கம்பீர் தொடர்ச்சியான வாய்ப்பு கொடுப்பது கடினமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ரியான் பராக், ரிங்கு சிங் போன்றவர்கள் ஆல்ரவுண்டர்களாக உருவெடுத்து தங்கள் வாய்ப்பை அதிகரித்துள்ளனர்.